ஹாய், கேக்குதா? ஹாய். காத்தோடு மலராட, கார்குழலாட, காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. காத்தோடு மலராட, கார்குழலாட, பாட.
மஞ்சளோ தேகம் கொஞ்ச வரும் மேகம், அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவ வான் நிலவ நான் புடிச்சு வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரேன். பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேன், குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேன், குத்தங்குறை ஏது நீ நந்தவன தேரு. பூ பார்த்து முகம் பார்த்து வெண்ணிலா நான, தாளாமல் தடம் பார்த்து வந்த வழி போக. சித்திரத்து சோல முத்துமணி மாலை மொத்தத்துல தாரே துக்கம் என்ன மானே. வண்ணமாவான வில்லில் நூலெடுத்து வாரே, விண்ணிலே மீன் பிடிச்சு சேலை தச்சி தாரே. பச்சை மலை பூ நீ உச்சி மலை தேன், குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேன், குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு. கோடமழை கொண்டு வரும் கூந்தல் என்கிற மேகம், ஜாடையில ஏத்தி விடும் தாகம் என்கிற மோகம். கோடியில ஒருத்தி அம்மா கோலமயில் ராணி, ஆடி வரும் பூங்கலசம் அழகிருக்கும் மேனி.
தேர் நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா, ஊருலகில் அவளைப் போல பேர் வருமா? பளிங்கு போல சிரிப்பு, மனச பறிக்கும் பவழ விரிப்பு, விளங்கிடாத துடிப்பு, விவரம் புரிஞ்சிடாத சிரிப்பு. சந்திர ஜோதி வந்தது போல இந்திர ஜோதி ஜொலிப்பு. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ? அவ மேலழகும் தண்டக்காலழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ? பாதம் தொடும் பூங்கொலுசு காண தந்தோம் பாட, பாதங்களும் நேதங்களும் வேண்டி வந்தது கூட. பாதங்களை பார்த்ததுமே பார்வை வழியே மேல, வேதனைகளை மாத்திடும் அவ விரிஞ்ச செண்பகச்சோல. பூத்ததையா பூவு அது கை அழகு, தூக்குதையா வாசம் அது மெய் அழகு. நான் வந்தேன் வாழ்த்தி பாட, நல்லத சொன்னேன் ராகத்தோட. கண்டேன் சீதை போல, கண்டதும் நின்றேன் சிலைய போல. இந்திர ஜோதி வந்தது போல சுந்தர தேவி ஜொலிப்பு. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ? அவ மேலழகும் தண்டக்கால் அழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலை மேனியோ தேவியோ எதுதான் பேரோ? பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில். New song, new song, என்ன சாங்ப்பா? சாங்.
நிலத்தினில் உன் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்தால் மணலையும் மடியினில் தாங்குவேன். உடையனை எடுத்து உடையெடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும் ரோஜா. உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவெனில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்களால் ஒன்று உணர்வுகள் ரெண்டு. ரோஜா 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 ரோஜா. கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா ரோஜா ரோஜா. மஞ்சள் வெயில் நீ சொன்னவரை நான் கணக்கும் தேவதை கொண்டு காதல் அழிவதில்லை, கடல் அலை போல் ஓய்வதில்லை, வாவென்றால் வருவதில்லை, காதல் போயென்றால் போவதில்லை.
நினைச்சா நினைச்சதுதான் யாரும் அடிச்சாலும் அழியாது. காதல் காதல் அது அழிவதில்லை, அலைகள் அலைகள் அது ஓய்வதில்லை. காதல் தீபாவளி நெஞ்சில் தந்தால் வலி, காதல் தீபாவளி நெஞ்சில் தந்தால் வலி. ஒரு முறை நினைச்சு விட்டா மறக்கவும் முடியாது, நெருப்பு வச்சு சுட்டால் கூட காதல் நெஞ்சு வேகாது. உயிரே உனக்கது தெரியாதா? காதல் அழிவதில்லை புரியாதா? சொல்லடி சொல்லடி என் காதலியே, நீ சொன்னது சொன்னதுதான் தாங்கலியே. சொல்லடி சொல்லடி என் காதலியே, நீ சொன்னது சொன்னதுதான் தாங்கலியே தாங்கலியே. காதல் தீபாவளி நெஞ்சில் தந்தால் வலி. பெத்தவங்க ஒத்துக்கொண்டா நீயும் நானும் காதலிச்சோம், மத்தவங்க ஒப்புதல் தந்தா நீயும் நானும் சந்திச்சோம். கண்ணும் கண்ணும் பார்த்து கொள்ள காதலும் தான் மலர்ந்தது, நெஞ்சும் நெஞ்சும் நினைத்து கொள்ள நேசமும் தான் வளர்ந்தது. அந்தஸ்தையும் பணத்தையும் மட்டும் பெற்றோர் சிலர் மதிப்பாங்க, அன்பு வச்ச பிள்ளைங்க மனச பிரிச்சு வைக்க பாப்பாங்க. பத்திரிக்கை அடிச்சாலும் 10 கைகள் தடுத்தாலும் நிச்சயமே முடிஞ்சாலும் நிர்பந்தமே நடந்தாலும், அணை போட்டா வெள்ளம் நிற்குமே, தடை போட்டா உள்ளம் நிற்குமா? தடை போட்டா காதல் உள்ளம் நிற்குமா? காதல் தீபாவளி நெஞ்சில் தந்தால் வலி, காதல் தீபாவளி நெஞ்சில் தந்தால் வலி. ஒரு முறை நினைச்சு விட்டா மறக்கவும் முடியாது, நெருப்பு வச்சு சுட்டால் கூட காதல் நெஞ்சு வேகாது. உயிரே உனக்கது தெரியாதா? காதல் அழிவதில்லை புரியாதா? சொல்லடி சொல்லடி என் காதலியே, நீ சொன்னது சொன்னதுதான் தாங்கலியே. சொல்லடி சொல்லடி என் காதலியே, நீ சொன்னது சொன்னதுதான் தாங்கலியே, தாங்கலியே. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாது விழி மூடாது, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும். பெண்ணே பெண்ணே பூலோகம் எல்லாமே தூங்கி போன பின்னே உள்ளோடு பூவிழும் ஓசை கேட்கும் பெண்ணே. நாம் இரவின் மடியில் பிள்ளைகளாவும் பாலூட்ட நிலவுண்டு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோடு சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியர்க்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூக்கூட அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும், அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா? விளையாட ஜோடி தேவை. தொலை தூரம் நீயும் அழகே உன் முகத்தில் என் முத்தான வேர்வை, அந்த முகிலை எடுத்து முகத்தை துடைத்து விடவா? அந்த சுகமான நாட்கள் இனி தினம் தோறும் வேண்டும், உன் மடியில் இருந்து இரவை ரசிக்க வரவா? அடி உன்னை காணத்தான் நான் கண்கள் வாங்கினேன், உன்னோடு சேரத்தான் என் உயிரை தாங்கினேன். வெண்ணிலவே வெண்ணிலவே நல்ல நாள் பார்த்து வா, உன்னுடைய கூந்தலிலே புது பூச்சூடவா. வெண்ணிலவே வெண்ணிலவே நல்ல நாள் பார்த்து வா, உன்னுடைய கூந்தலிலே புது பூச்சூடவா. கண்ணோடு கண்ணும் ஒரு நெஞ்சோடு நெஞ்சும் வந்து பழகும் பொழுது இடையில் ஏது வார்த்தை? தொலைதூரம் நீயும் தொட முடியாமல் நானும் என்று தவிக்கும் பொழுது இனிக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேட்குதா? நான் தூவும் பூவதான் உன் நெஞ்சில் பூக்குதா?
நிலவே நான் தத்தவா, உன்னுடைய கூந்தலிலே புது பூச்சூடவா. Hi, how are you? வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் என் நெஞ்சில் வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. விண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ. மஞ்சள் வெயில் நீ, மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவாறை கண் கலங்க நிற்க வைக்கும் தீ. பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமே கோபப்பட்டதென்னடி. தேவதை வாழ்வது வீடில்லை கோவில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். ஒன்றா இரண்டா உன் அழகை பாட, கண்மூடி ஒரு ஓரம் நான் சாய்கிறேன், கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன். உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. சொல்லுங்கள்.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய். இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்? விழியசைவில் வலை விரித்தாய். உன்னை பல்லக்கினில் தூக்கிச் செல்ல கட்டளைகள் விரித்தாய். உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிறேன் நானடி. என் காதலோ என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ? விண்மேகம் பெண்ணாக உருவானதோ உன்னோடு என்றும்.